எப்படி அதுக்கு முன்னாடி பாராட்டி சரிங்கிறத சரியாக இருக்கிறது சரின் தானுங்க சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் அதோடு விடணும் இல்லை இவ்வளோ வெள்ள சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது மேத்து வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறார் அதை பாராட்டணும்னு இல்லை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மன நோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறுனால ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் சொல்லியிருக்காரு அவர் ரொம்ப நாளாக கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களை அது ஒரு உள்துறை அமைச்சம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட ஒரு முறையில பேசி பாக்குறது அந்த கருத்து மோதல் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தா கத்த கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துல பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியை வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானே அங்கே பிரிவினைவாத இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தாகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் அண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்கெல்லாம் இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி இந்தி ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமி சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணிசு எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்படக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவணி சமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டி எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா

இது புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு நிதியை ஒதுக்கி இருக்கு தானே புயல் ஓகி புயல் சொல்லுங்க பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும்போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போதும் நீ உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்கள போகி புயலுக்கு வந்து உதவுனீங்கள அதுக்குரிய இடர் கொடுத்து இடர் நிற்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து க தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி எது நிதி ஏது மத்திய அரசுன்னு ஒன்றும் இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்க தானே மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா வருவாய் பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்க கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கு ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க சட்டைக்கு ஒரு வரி இருக்கு ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆண்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்குது பாருங்க இன்னைக்கு நான் பேசுகிறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தூர் சொல்ற நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேசத்துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையாக இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்க இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்க சந்திச்சுருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதி நிதியமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க என்ன பேசுனாங்க கொடுமை சார் இந்த டங்ஸ்டன் சொருகம் சார் திமுக முதல் எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களே நாடகம் தெரியுது இல்லை நாடகம் இத கொண்டு வர சொன்னது தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே தான் என்ன ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் நீங்க வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே தான் அவங்க சொல்றாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை இருந்து சொல்றாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்ப நாங்க தடுப்போம்ங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்ப நானும் அதான் சொல்றேன் எழுந்த பாப்போம் நீ எடுத்துருங்க நீ தங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்ப எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் வச்சோம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணுல இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிட கூடாது தான் என் பாட்டன் தூக்குல தொங்குனான் தீரன் சின்னமலையில இருந்து மருதுபாண்டியில இருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக்கு எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படுகையில் இருக்குல்ல கங்கை படுகைகளையும் இருக்குல்ல எடு அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் ஈற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீட்டி ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீங்க வந்து நான் போராட போறேன் பதிமூணாம் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியா வேதாந்தா வந்து அனில் அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிரும் வேற பேர்ல இறங்குறது எப்படி எடுக்கப்பெற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க சேல சேலத்துணியை கட்டிச்சு கொதரமுல்ல அப்படி கொதறி போட்டிருக்காங்க என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயண மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க மலையை தாயின் உலகத்தில் நீங்க பார்த்திருக்கீங்களா தாயின் இந்தியாவில் எந்த மாநிலத்துல இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் வச்சிருக்கோம் கல் கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கதான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கதான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்காரு இல்ல பினராயி விஜயன் வச்சிருக்காரு மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா இல்ல சொல்லுங்க யார் வச்சிருக்கா இங்கதான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்க சொல்ல முடியாத சாராய ஆலை இருக்குது மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்ல கல் மது பீர்பிராண்டி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்கறாங்களா புனித நீர் அது கரெக்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேக்குது போதைய பயன்படுத்தாதீங்க விக்கிராளி யாரு விக்கிராலி யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்க கேள்வி நான் மன்னர் மன்னனை கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு திறமை உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடைய போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன்ன அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதுத உங்க ஜனநாயகமா இதான் உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவரு இல்லைன்னா இல்ல என்னை கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்ததில்ல மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்ல அவசியம் இல்லது அசாம்ல மாட்டு இறைச்சி ட்ரை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டிறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு என்னம்மா நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல ஒன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்காலும் சாமி கோயில் சாமி கோயில் பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ எதுக்கு நான் என்ன கருந்தும் திம்பேன் பன்னி கிருதி பாம்பு கருதிபு மாட்டு கிருதி ஆட்டு கிருதி பூனை கருதி எதையும் திம்பேன் என் பசி உனக்கு என்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது நாகலாந்தில் நாய்க்கிருதிங்கிறான் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நம்ம ஒரு அடி சுதந்திரம் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை புண்ணுதிங்க மாட்ட நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் அதை கேட்குறேன்னா நான் அதை கேட்குறேண்ணா வெங்காய வெலை ஏன் ஏறிடுச்சின்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்குறதில்ல அதை பத்தி எனக்கு கவலை மாட்டு கருதி கூட தான் நீங்க திங்கிறது இல்லை அதை பத்தி ஏன் கொலைப்படுறீங்க ஏன் கவலைப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா ஊரானு கூட்டி விடுவா உள்ளவன் தின்னா கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரிய விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்கற காசு நிக்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசகுதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய் முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறியே ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட் அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது அதே போல் ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் உள்ள போட்டு விவசாயிகள் பல பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க ஆனால் அவங்க வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டோம் சொல்லுவாங்க ஆனால் விவசாயிகள் வந்து அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என்னெல்லாம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ள நீ கொண்டு போற இங்க கீழே எரிவாய் போகுது மேல உயர் அழுத்த மின்கோபுரம் போகுது நான் என்னன்னு விவசாயம் பண்றது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சுரு வேற பேசிட்டு நேரம் இல்லை நீ பதிப்ப